குரடா. ஏய்! நாடி வந்த காரணா குரடா. ஏய்!
ஐயா பார்த்தா பாயா பாகுதே.
ஏய்!
என்னடா கும்பிடுறா? சூரா பண்ணா ஐயா பார்த்தா பாயா பாகுதே.
ஏய்! ஏய்! ஆஹா!
ஐயா பாவத்தையா ஐயா
ஓடு போடு. ஓடு ஓடு.
போடுங்க, விட்டாத. போடு போடுங்க.
ஆய் நாரதா, வா இந்த பக்கம். என்ன கலாரம் கொண்டு வந்தாய்? எதற்காக வந்தாய்? ஆய்!
ஐயா அடிக்க வேண்டாம்.
ஏய்,
நான் பட்டே சாமி விடுவார்.
ஆய் நாராயணா!
ஆப்புங்க ஆப்புங்க.
ஆப்புகு ஒரு சண்டாளு.
ஐயா பொறுப்பையா.
போடுறா.
நிறுத்துங்கள், நாந்தத்தை நிறுத்துங்கள்.
சாமி
நாரதா,
கோபம் தொடங்கிறீங்க. தங்களுடைய பாதம் வந்து மல்லிகை மல்லிகை மனாங்கிதம் தீர்வா சண்பாக அடையாளம் கொண்டு வந்து அன்பாதோட பாதமோ சேவிட கோடி நமஸ்காரம் ஐயா வணக்கம்.
ஆ
என் பாதம் படியாய் இருப்பாய் இருப்பாய். நாரதர் வந்தாலே கலகக்காரன், சூழ்ச்சிக்காரன்,
ஏங்க ஏங்க,
ஆமா,
மருந்துக்காரன் சொல்லி நாரத வந்தாலே ஒரு கலகம் இருக்கும்.
டேய் சுந்தரா சுந்தரா, இருங்க.
நாரதர் இடமே தெரியாது இல்லை.
நாங்க தீபம் முக்கிய நத்தம் இடைஞ்சல் செய்யாதடா சுந்தரா.
ஆரா சுந்தரா, ஏண்டா தீபம் மக்களையா?
சார் பள்ளிப்பாளையம் சுந்தரம்
எங்கடா தீபம்? எங்க
தேங்காய் கடை தேனப்பன்.
நாரதர்
சுத்தி வரக்கூடிய நாரத பகவான் இருந்தாலும் நாரதனுடைய இடமே கிடையாது, நன்றி தெரியாது, குலமே கிடையாது.
சரி, என்ன இது கொண்டு வந்துக்கிற?
என்ன கணக்கு கொண்டு வந்தாய்
தேவ பூச்சி எனக்கு ஆகாது. எதுக்காக வந்தாய்? என்ன காரணம்?
சொல்றேங்க
நாரதா.
சாமி. தேவர்களே எனக்கு பகையாளாகி போயிட்டாங்க.
ஆமா, எனக்கு எது நேரிட்ட பகையாளி?
எனக்கு பகை.
உனக்கு பகையா?
ஆமா,
ஏண்டா போய் சொல்றேன் சொல்றேன்? டாய்.
உண்மைதான். இந்த தீர்த்திருமலைக்கு தேவரிடத்துல பகைத்து உங்களிடத்தே வந்திருக்கிறேன். ஆமா, நீ எங்க போறீங்க
தேவர்களை சிறப்பிடிக்குமா போற? என்ன போற? காசிபுரம், காசிபுரம். ஏண்டா
சாமி?
ஏ நாரதா,
இருங்க, காசு எடுத்துக்கிற கிழிஞ்சிரும்.
என்ன வைக்கிறோம்
போகும் பொழுது தேவர்களை சிறப்பிடிக்கலாம் போகாது. எங்க போறதுக்காக போன காரியம் குறிப்பிடுமா?
சாமி? ஏனென்றால் திருலோகா சுத்தி வரக்கூடிய நாரதாக இருந்தாலும் தேவர்களை சிறப்பிடிக்க வேண்டும். கல் சாராது கொடுக்க தேவர்களை பிடிக்க சிறப்பிடிக்க வேண்டும்.
அப்படின்னு போய் கொண்டிருக்கிறேன்.
அந்த தேவர்களா நானாண்டு போறீங்க சுவாமி. உலகத்துல வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் ஒருவன் இருப்பான்.
ஒருத்தர் இருப்பான், அது நான் தான்.
அதனால உங்களால முடியாதுங்க. அதனால இப்ப என்ன பண்றீங்கன்னா, காளியிடம் சென்று சாகாத வரம், வேகாத உடல், போகாத செல்வம், இப்பேற்ற வரத்தை பெற்று வந்தா யாரும் உன்னை மடிக்க முடியாது.
அப்படியா?
ஆமா
ஏய், நாரதன் சொல்றது நல்லதா இருக்குதுடா.
ஓ ஆமாங்க,
அப்படி இருந்தால் காளி இடத்துல போய் வரம் வாங்கிட்டு வேணுங்கிற வரம், சாபாத வரம், வேவாத வரம், அழியாத செல்வம் என்று சொல்லப்பட்ட நித்தியம் தத்துவம் வாங்கிட்டு
வரம் வாங்கிட்டு
ஆமா,
வாங்கிக்கிட்டு
அப்ப தேவ பூச்சிகளை சிறை பிடிக்கப்போ
அப்ப பிடிக்கலாம்.
போலாங்க.
அப்படின்னு சொல்றான் நாரதன். நாரதன் நல்லவனா?
நாளை நாரதம் பரவாயில்லைங்க.
நாரதா, நீ வந்த வேலை முடிஞ்சு விட்டது, போய் வருகிறியா?
போய் வருகிறேன்.
அப்படியா?
நாராயணா. ஐயோ ஐயோ,
போடா நாராயண நாரதா.
நாரத நல்ல வந்தா நாராயண நாராயண.
டேய், தேவர் சொல்லிக்கிறாப்ல, காளி கோயில் போய் வேணுங்கிற மரத்தை வாங்கிட்டு
ஓ எப்படிங்க போய் வாங்கிட்டு பத்தா ரெண்டா
போக வேணும்.
ஆ
வேற காளி கோயில் அங்க தேடி
தத்து தத்துன்னு தத்து தத்துன்னு
வேற காளி கோயில் தன்னை தேடி வேற காளியாயி வர வாங்க போறேன். வேற சாவாத வர வாங்க போறேன்.
சபோ
அது காளி கோயில் தன்னை தேடி
சபோ
அட வேணுங்கிற வர வாங்க போறேன், வாங்க போறேன். காளி கோவில் தன்னை தேடி
சபோ.
காளி கோவில் வந்து விட்டோம்.
ஆமாங்க,
தில்லை காளி என்று சொல்லப்பட்ட
வடகோடி காளியை. ஆமாங்க,
அப்படி வேண்டுகிற சாபாதவரம் வியாபாரம். அடியே காளியம்மா தாயே,
வேண்டாம் வேண்டாம். என்னங்க
காளி,
பத்தலே
நான் உன் மகனாகப்பட்டு வந்திருக்கிறேன் தாயே.
யாரு
சுந்தரம்
யாரப்பா?
மாடவாத்தான் வந்திருக்கிறேன், மாடவாத்தான் அரக்கன் வந்திருக்கிறேன்.
மகனோர்த்தா அரக்கன். தேர்ந்து வளையத்திலிருந்து இதோ இந்த பாலைவனம் காளியமத்திலே தவம் செய்கிறாயே, உனக்கு என்னப்பா வேண்டும்?
சாபாதவரம் வியாபாரம் அழியாத செல்வம் சொல்லப்பட்ட நித்தியம் தத்தி வாங்கினா தேவ பூச்சிகளை சிறைப்பிடிக்கணும்னு சொல்லி காளி நாரதன் சொல்லிட்டு போயிருக்கிறான். அதனால உன்னை தேடி வந்திருக்கிறேன் தாயே.
அப்படியா? உனக்கோ 100 வரை சிரம் 2 கரம் படைத்தவன்.
சிரம் கரங்கள்.
கரங்கள்.
அதனால ஆடு கோழி பன்றிருக்கிறவன் அத்தனை எல்லாம் காவி தரம் என்று சொல்ற வரம் கொடுத்தார்.
ஆமா ஆமா.
ஆனா அந்த வருத்தமாக எனக்கு ஒரு ஆசை இல்லை, எனக்கு நரபலி வேண்டும்.
என்னங்க?
தாயே, பன்றி ஆடு மாடு எருமை கடான்னு சொல்லப்பட்ட மரங்கள் இதெல்லாம் வேண்டாம்,
ஆ
ஆமா
எனக்கும் நரபலி வேணும்னு சொல்கிறாயே.
ஆமா.
என்னடா
ஏங்க நரபலிக்கு என்னங்க? நம்ம ஆட்டியாபடி போனா கூடு குரு எத்தனை பேர் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்து பலி கொடுத்துட்டு வரத்த வாங்கிட்டு போலாங்க.
பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறாங்க சாமி. வரும்போது கூனி குருடுன்னு சொல்லப்பட்ட பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கொண்டு இருக்காங்க.
ஆமாங்க,
எத்தனை நாள் சரி கொண்டு பலி கொடுக்குறேன், எத்தனை பேர் மேல கேள்வி தரேன்?
பலி கொடுக்குறோம்.
சாமி, ஏனென்றா மணிமுடித்தாக மன்னராக இருக்க வேண்டும், ஒரு தாய் மக்களாக இருக்க வேண்டும்.
ஓ
101 சிரத்துக்கு 101 நரபலி கொடுத்தால் கேட்ட வரத்து தருகிறேன்.
என்ன சொல்கிறாய்?
101 சிரத்துக்கு 101 நரபலி, ஒரு தாய் மக்களாக இருக்க வேண்டும்.
ஒருத்திக்கு ஒரு ஒருத்திக்கு ஒருவரா இருக்க வேண்டும். அதே 100 பிள்ளைகள் ஒரே தாய் பிறக்க வேண்டும், எதிர்ரூபப்படுத்திருக்க வேண்டும்.
ஆமா, மருந்தருந்து மன்னனாக வேண்டும். ஆமாங்க.
வெற்றி பலி கொடுத்தால் உனக்கு வேணுங்கிற வரம் தருகிறேன்.
ஆமா,
அதே தாய் காளி அவங்க எங்க இருக்கிறாங்க? ஒரு ஒரு பிள்ளை ஒரே பொம்பளை பெண்ணுக்கு 100 பிள்ளைங்க பிறக்குமா?
ஆ
அவங்க எங்க இருக்காங்க? என்ன சமாச்சாரம் சொன்னா கூட ஒரே நொடியில கூட உனக்கு பலி கொடுப்பேன்.
அது எனக்கு தெரியாது.
ஏங்க இந்த அம்மாவுக்கு தெரியாதுன்றுச்சு. நம்ம இப்ப என்ன பண்றோம்? நம்மளை தூண்டி விட்டது யாரு?
நாரதன்
அவனை பிடிச்ச அவனுக்கு தெரியுங்க.
அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க, போலாங்க.
உனக்கு வரம் திரும்ப புறப்பட்டு போகலாம்.
ஏ நாரதா,
நாராயணா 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 நாராயணா.
போடுங்க. மச்சாங்க இவன் தாங்க அவன்.
ஏ நாரதா, எல்லாமே சொன்னேன். காளி இடத்துல வரம் வாங்கினால் அவங்கள சிறைப்பிடிக்கலாம்னு சொன்னேன். காளி
101 சரத்துக்கு 106 நரபலி கேட்டார்களா?
காளி வரம் கேட்கிறான், பலி கேட்கிறான், 101 பிள்ளை கேட்கிறான்.
பலி கேக்குறான், நரபலி கேக்குறான்.
ஒருத்திக்கு ஒரே இருக்க வேண்டும், ஒருத்திக்கு பிறந்திருக்க வேண்டும்,
அது மடுந்தா இருந்த மன்னனா இருக்க வேண்டும்.
ஆமா, மணிமுடித்தாங்க மன்னராக இருக்க வேண்டும்,
மன்னனா இருக்க வேண்டும், எதிர் ரூபம் எடுத்தவனா
ஆமா
ஒரு நாட்டு மன்னராக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
அப்பேட்டு மன்னராக கொண்டு வந்து பிள்ளை கொடுத்தா கேட்டவன் தரம்னு சொல்லிருக்கிறான்.
ஆமா,
ஆமா, தேடி பாத்தியா?
புறாமே தேடி பார்த்த கிடைக்கவில்லை. எங்க இருக்கிறாங்க? அதனாலதான் உன்னை கூப்பிட்டு வாசனை கேட்கலான்னு சொல்லி ஓடி ஓடி வந்தோம்.
ஆனா இருப்பதே 56 தேசம்.
நீதான். ஆமா,
56 தேசத்துக்கு ஒரு தேசத்துக்கு ஒரு மன்னர்கள் இருப்பாங்க. அப்படியாப்பட்ட மன்னர்களும் நாடாள அரசர்களும் ஒரு தாய்க்கு ஒரு பிள்ளைங்கள், அதாவது மகள்தாந்த மன்னர்களும் எங்க இருப்பாங்க, எந்த நாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியாம.
தாய் கொண்டிருக்கிறோம்.
அப்ப நான் சொல்றேன் கேளு. ஆனா 16ஓட ஊக்கிரமணம்.
அவுக்கிருவனம்.
ஆனா துரியோதன அண்ணன் தம்பி 100 பேர்கள், கர்ணசோழன் 106 மன்னவர்கள். ஆனா வேட்டையாடி விட்டு வெயிலுக்கு வெள்ளக்கூடாரம், காட்டுல கருப்பு கூடாரம் 106 மன்னவர்கள் திரியாக இருக்கிறாங்க. விட்டு வேண்டுமான வருத்தம் பெற்று செல்.
அப்படி ஆகட்டும் நாரதனா, போய் வருகிறோம், போய் வருகிறோம்.
போய் வா. நாராயண நாராயண.
வடகோடி காலத்தில் இருக்கிறாங்க.
கானகத்துல துரியோதன மக்கள் சொல்லப்பட்டா வனத்தில் இருக்காங்களாமா?
ஆ 101 பேருங்க. ஏங்க
அவங்கள வெட்டி பலி கொடுத்தால் வேணுங்கிறவங்க வாங்கலாம்.
அவங்க தூங்கிட்டதுக்குள்ள நம்ம போய் பிடிச்சாதான், எந்திரிச்சாங்கன்னா ஓடி போயிருவாங்க.
மறுபடியும் வாங்கலாம். ஒரு துணி ஒன்று போடு, விட்டு படி போய் வரோம்.
போல வாங்க,
மன்னர் பிடிக்க போறோம்.
போல வாங்க.
வடகோடி போக வேண்டும்.
போல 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 வாங்க.
வடகோடி தன்னை தேடி. ஏய்,
சமோ.
அவன் நாரதன் சொன்ன மாதிரியே வடகோடி கணக்கத்துல 101 மன்னர்கள் இருக்காங்க.
ஆ ஆ
வெயிலுக்கு வெள்ளை கூடாரம், பனிக்கு பச்சை கூடாரம், வானலுக்கு கருப்பு கூடாரம் சொல்லப்பட்டார்.
ஆ காணலுக்கு கருப்பு கூட அணிந்து
படுத்திருக்கிறான், உறங்கலான். ஏய், வலையை எடுத்து கொண்டு வா, ஒரே வீசு.
ஆ
அப்படியே 101 மன்னரை பிடித்து தர தரா தர தரா தர தரன்னு எடுத்துட்டு போலாம்.
கத்தி வேதரா சுத்துறா ரேசுக்கு.
நீ போய் வலையை எடுத்தான போனா.
ஓடி சாப்பிட்டே இருக்கு.
காப்பாத்த துரியோதனா கத்தக்கூடாது.
அல்ப கூது அண்ணா கத்துனவங்க எந்திரிக்க மாட்டாங்க. சமோ.
சட்டி வேகிற முண்டையா போடு.
அப்படி
ஆமாங்க, போடுங்க, போடு போடு. இந்தா பிடிச்சுக்கோ.
வேணாம்.
ஏந்திரா. ஏந்திரா.
ஐயோ.
ஏங்க போடுங்க.
கொல்லாதவ கொல்லாதவ வேணாம் விடுவேணாம்.
ஏ போடா.
ஏ துரியோதனா,
ஒய்யாவனா.
அட சண்டாள படுபாவி படுபாவி,
அட பாவி, போட போட போட. யார் பாருங்க.
நான் காளி கோயில் தன்னை தேடி போக போறேன்.
ஐயோ கடவுளே தெய்வமே. போடுங்க போடுங்க.
காளி கோயில் தன்னை தேடி தன்னை தேடி கொல்லத்துக்கு போறேன்.
காளி கோயிலா? ஆ போடா போடா.
ஏ துரியோதனா,
ஐயோ வேண்டாம் ஐயா.
அட பாவி, சக்கிந்தா.
சத்திந்தா சத்திந்தா.
பாவிய சண்டாளா.
போடு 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 போடு.
அட பாவியே. ஐயோ நீங்க சிங்கப்பூரோ நாடு பண்றார்களோ.
போடுங்க.
பாவியில்லை
அதேதான்.
நாங்க செய்தோம் ஐயா.
ஏ துரியோதனா,
ஐயோ கடவுளே தெய்வமே
டேய் துரியோதனா, ஆ
ஐயா, டெல்லி அஸ்தினாபுரியை வாழ்ந்து வரக்கூடிய,
ஆ
டெல்லி அஸ்தினாபுரியை வாழ்ந்து வரக்கூடிய நாங்க நாடாளும் மன்னர்களும் அரசர்களும் நாங்க வடகோடி காணுக்கு சென்று வேட்டையாடி இருக்கும் சமய காலத்தில் நாங்க சைனியத்தில் வட்டப்பாறை இருந்தபோது விசிறு வலை போட்டு எங்க 101 மன்னர்களையும் போட்டு இழுக்கிறியே, உன் ஊர் என்ன பேர் என்ன, உனக்கு எனக்கு என்ன சம்மதம்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சொல்லு, விளக்கம் சொல்லு.
நானோ மாணவர்தான் அரவான், மாணவர்தான் என்று சொல்லப்பட்ட 101 சிரம் 202 கலங்கள் படித்த மகுடவர்த்தான்.
ஆமா
எனக்கோ சாமாத மரம் ஏவாதோடல அழியாத செல்வம் என்று சொல்லப்பட்ட நாரதன் கேட்கும் பொழுது தேவர்களை சிறைப்பிடிக்க வேண்டும் சொல்லும் பொழுது நாரதன் சொன்னான், சாபாத வாரம் ஏவாத சொன்னான், பலி கொடுக்க வேண்டும் என்று சொன்னான். பலிக்கு எங்க போறது அப்படின்னு சொன்னேன். அப்படி ஒரே ஒருத்திக்கு பிறக்க வேண்டும், 100 பிள்ளைகளாக வேண்டும், மகனம் தெரிந்த மன்னராக இருக்க வேண்டும், எதிர்ரோகம் படுத்த இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வெயிலுக்கு வெள்ளை கூடாரம், வெயிலுக்கு வெள்ளை கூடாரம், பனிக்கு பச்சை கூடாரம் போட்டு படுத்திருப்பாங்க. மீனவராட்ட வலை போட்டு பிடிச்சு வா அப்படின்னு சொல்லி ஏய்,
காளி கோயில் கொண்டு போறேன்.
வெள்ளிக்கிழமை விடிய முன்பதாக, சூரியன் இருக்கும்போது சுக்ராதேவி முன்பதாக உன்னை வெட்டி பலி கொடுத்து வேணுங்கிற வரம் வரை வாங்கி தேவாக சிறப்படைக்க போகிறேன்.
ஆமா.
அட போடா நல்லா படுபாவி.
என்னடா சொல்ற? ஏய்,
என்னம்மாடா தின்றையடா மகனே வேண்டா சூரனே.
என்ன சொல்லுகிற? ஏய்,
காளி கோயில் சாமி சண்டி.
அதெல்லாம் மறுத்து போச்சு. மருத்துவ உடம்புக்கு.
ஏய், என்னடா அழுகுற? என்ன அழுகுற? என்ன அழுகுற? என்ன அழுகுற?
நாடாள மன்னர்களும் துரியோதனனே என்னை பலி கொடுத்து என்னலாமா அடே பாவி.
உன்னை கொல்ல காளிக்கு பலி கொடுத்தான், வேணுங்கிற வர வாங்குனா. ஏ துரியோதனா,
கையே கையே
ஏய், என்னடா என்னடா காரணம்? என்னடா வேண்டாம் வேணாங்கிற? ஏய், நான் காளி வாங்கி கொண்டு போறேன்.
என்னை விட்டு விடு.
ஐயோ, நான் பலி கொடுத்த நான் கொண்டு போறேன், கொண்டு போறேன்.
வேண்டாம் சாமி,
ஏய்
நான் சபரம் சென்று வருகிறேன்.
ஏய் தரிசு,
வேண்டாம் வேண்டாம்.
உனக்கு காலையில நான் வெட்ட போறேன் காளிக்கு. ஏய், நிறுத்துங்க.
101 மன்னர்கள் கொண்டு வந்து காளி வடகோழி காளிக்கு பலி கொடுத்து வேணுங்கிற வரத்தை வாங்கி தேவரல சிறை பிடிக்க போறேன். ஏய் கட்டி போடுறாரு இவங்களை. ஏய்
நாங்க டெல்லி அஸ்தினாபுரி வாழ்ந்து வரக்கூடிய நாடாள மன்னர்களும் நாங்க.
ஆ
நீங்க அறுக்கிறீங்க வம்சம், நாங்க ராஜ வம்சம்.
ஆமா. ஆ
ராஜர் குலத்தில் பிறக்கப்பட்டவங்க நாங்க. நீங்க அறக்குல குலத்துல பிறக்கப்பட்டவங்க நீங்க. உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? உனக்கு எனக்கு என்ன பங்கும் பிரிவு இல்லையா?
பகையாளி இல்ல, பகையாளி இல்ல.
யாரும் இல்லையே. என்ன மட்டுக்கும் எங்களை கொண்டு போறேங்கிறியே.
வர வாங்க வேணும்டா.
காளி கோயிலுக்கு கொண்டு போய் பலி கொடுத்து வர வாங்கணுமா?
உன்னை விட்டா வேற ஆறு எங்களுக்கு கிடைக்காது. காலையில் உதிய முன்ன சுகலாதேவி முன்பதாக சூரியன் உதிக்க முன்ன வெள்ளிக்கிழமை விடிய காலம் உன்னை வெட்டி பலி கொடுத்து வேண்டுகிற வரத்தை வாங்க போறேன்டா.
போறப்பட.
ராஜா புறப்பட பார்க்கலாம். வாப்பா வாப்பா. வெற்றி
புளுத்துன
வெற்றிகளை புழுத்துறாங்க.
வெற்றி வெற்றி.
யார சொல்றது? என்ன புழுத்துறாங்க?
ஏ எங்களா? ஏ
சிறை பிடித்து விட்டோம். ஓம் கொடுக்குறியா?
இல்லைங்க, வெற்றிங்க.
ஏண்டா கை வாட்டம் அப்படி போகுது? எங்க அங்கிருந்தா எங்க வாட்டம் அங்க போகுது? நான் இப்படிங்கிறேன், நீ இப்படி.
எல்லாம் ஒண்ணுதாங்க.
ஏண்டா கொளுத்துறீங்க?
டேய் டேய்,
விரியா மட்டும் 101 சிலை முடிச்சாச்சு.
ஆமா,
வேணுங்கிற வரத்து வாங்க வேண்டும், நாமளே நாட்டாள வேண்டும்.
வாங்க வேண்டும். அப்புறம் சுந்தரா
ஏய் போடா போடா மகனே, வாடா போடா.
நாராயண நாராயண பரமானந்தம். ஏப்பா
நானே தாங்க.
இப்ப நன்றா பார்த்தா எப்படி?
உன்னாலதான் எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. பண்றது பண்ணி போட்டு போறேன். இங்க அவன் அடிபட்டு சாவறான்.
சரி, இன்று தினமாகி அந்த மன்னரை காப்பாற்ற வேண்டும்.
ஆ
அதனால எங்க போக வேண்டும்?
எங்க போக வேண்டாம்?
அசுராபுரம் போக வேண்டும்.
ஓ, அஸ்தினாபுரம்.
ஆமா ஆமா, அங்க போய் இந்த செய்தியை அறிவிக்க வேண்டும்.
அவங்க தேவிமார்கிட்ட. சரி போலாங்க. ஆமா போலாம் வாங்க.
வா போலாம்.
ஏய்
நாராயண நாராயண. அந்த நாரதனே வழி நடந்தேன். நாரதாலே.
நாரதா வந்துரு வந்துரு வந்து நாரதா வந்துரு.